அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் AstroBalaVellore. இந்த வீடியோ பதிவுல நம்ம என்ன பார்க்கலாம்னா, சனி கேது இணைவு, சனி கேது காம்பினேஷன் பத்தி நிறைய பேர் வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்ததின் காரணமாக இந்த சனி கேதுனுடைய இணைவுகள் ஒரு ஜாதகத்துல எப்படி எப்படியான ஒரு பலன்களை தரும் என்பதை பற்றி பார்ப்போங்க. இப்போ சனி என்றால் என்னன்னு முதல்ல நம்ம அதை புரிஞ்சுக்கணும். கேது என்றால் என்னன்னு ஒரு புரிஞ்சுக்கணுங்க. அப்போ கேது என்றால் என்ன அப்படின்னா, ராகு கேதுக்கள் வரும்போது பூமி ஒரு சாயா கிரகம் தான் கேது. அப்போ ராகு என்பவர் வந்து பிரம்மாண்டம், சின்னசை பெருசாக்கக்கூடியவர். கேது என்பது சின்னசை வந்து சின்னசாவே வச்சு அதை அதை பக்கம் தீண்டவே மாட்டார். அதே மாதிரிதான், அதாவது உலகத்துல வந்து ஒரு உலக மகா சோம்பேறிகள் சங்கம்னு ஒரு சங்கம் ஆரம்பிச்சாங்க. அதுல எல்லா சோம்பேறிகளும் போய் சேர்ந்தாங்க. ஒருத்தன் மட்டும் சேரல. ஆனா அவன் சோம்பேறின்னு எல்லாருக்கும் தெரியும். அவனை வந்து கேட்டாங்க, ஏன்பா நீ சேரல அப்படின்னு கேட்டாங்க. அதுல வேற போய் சேரணுமா, அதுக்கு அதுக்கு சோம்பல் பட்டுட்டார். சோ அப்ப எந்த அளவுக்கு சோம்பல் இருக்கும் பாருங்க, அதுதாங்க கேது. ஆனாலும் ஞானகாரகன் கேது. அந்த சோம்பல், அதிகமான சோம்பலை தரும், ஒரு வெறுப்பை தரும், ஒரு சலிப்பை தரும், ஒரு பற்றற்ற நிலையை தரும். இதெல்லாம் வரும்போது என்ன ஆகும்னா, உலக வாழ்க்கை என்பது ஒரு சாஸ்வதம் இல்லாத வாழ்க்கை, நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை, வந்த உயிர்கள் போகும் அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டை புரிந்து கொள்ளக்கூடியவர்களா இந்த கேதுங்க. அப்போ கேதுவை பத்தி புரிஞ்சுக்கிறீங்களா? ஞானக்காரகன். அப்போ ஞான விஷயங்கள்ல ஈடுபடும்னா அதுல கூட ஈடுபடுறதுல ஈச ஆசையருமீன் ஆசையருமீன் ஈசனோட ஆயினும் ஆசையருமீன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ஈசனே வந்தாலும் அவன் மேல ஆசை கிடையாது. கடவுளே இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய இல்லை. கடவுளே வந்தாலும் அப்பாயின்மெண்ட் நாளைக்கு கொடுக்குறேன்னு சொல்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை உடையவர்கள் தான் கேது டோமினேட்டட் பர்சன் அப்படின்னு அர்த்தங்க. பொதுவாக கேது வந்து ஒரு ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தால் அவர்களினுடைய நிலைப்பாடுகள் இப்படியாக இருக்கும். சனியை பார்ப்போம். சனி எப்படி இருப்பார் அப்படின்னா, இவன் சோம்பல்னா அவன் மந்தம். அதாவது இந்த சிந்தனையாவது இருக்கும் இவனுக்கு, நம்ம இதை செய்யணும் செய்யணும், அவனுக்கு அந்த சிந்தனை கூட இருக்காதுங்க. மந்தம், slow, dead slow, dead slow. ஒரு காரியத்தை புடிச்சான்னா அந்த ஒரு காரியத்தையே புடிச்சுன்னு இருப்பான், வேற காரியத்துக்கு டக்குன்னு அலர்ட்டா போக மாட்டான். ஸோ இது மாதிரியான நிலைப்பாடு தான் சனியோட நிலைப்பாடு. Slow planet. இப்ப நம்ம அட்மா இதுல ஜோடியாக்லேயே கூட நம்ம பார்த்தோம்னா சூரியன்ல இருந்து மிக தூரமான தொலைவில் இருக்கக்கூடிய பிளானட்டாக தான் சனி பகவானை நம்ம கருதுறோம். அந்த அளவுக்கு அப்போ சனி வந்து ஒரு கிரக மண்டலத்தை நம்ம சோலார் சிஸ்டத்தை சுத்தி வருவதற்கு முப்பது ஆண்டுகள் ஆகும்ன்றான். ஆனா சந்திரன் எல்லாம் பாத்தீங்கன்னா இருபத்தேழு நாள்ல சுத்தி வந்துடுறான். அப்படியாக ஹை ஸ்பீடு சந்திரன், அதை விட்டுடுங்க. இப்போ சனி வந்து அந்த அளவுக்கு ஸ்லோ. அப்போ இந்த ரெண்டு பேரும் இணைந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? பயமா இருக்கும். அப்போ இந்த சனியும் கேதுவும் இணைந்தால் சோம்பலினுடைய முழு உருவம், அதே நேரத்துல மெத்தனம், அதே மாதிரி slow, dead slow, dead slow, very very slow, அதே மாதிரி ஒரு அசடு, அதாவது ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி இல்லாதது, ஒரு க்ளூமி, ஒரு பிளர்ரு அப்படின்னு சொல்றாங்களே அந்த பிளர்ரு, இதெல்லாம் வந்து சனியினுடைய ஒரு நிலைப்பக்கம். அப்போ சனி அப்படியே இந்த, ஆனா பிடிச்சாலும் ஸ்டெடியா பிடிப்பார் சனி. சனி வந்து ஸ்டெடி, அதாவது ஸ்டெடி, அதாவது சொல்வதை செய்வார், அவ்வளவுதான். ஆனா கேது வந்து சொல்வதை கூட செய்ய மாட்டார், அவர் சிந்தனையில தோணுவதையும் செய்ய மாட்டார். சித்தம் போக்கு சிவம் போக்காக இருப்பார் கேது தமிழ் கேது. ஆனால் சனி வந்து அப்படி இல்லை, ஒரு வேலையை சொன்னா அந்த ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிட்ட பிறகுதான் அடுத்த வேலையை பத்தி, அடுத்த வேலையை யாருன்னா சொன்னாதான் கேட்பார், இல்லைன்னா பக்கம் தூங்கிடுவார். இது மாதிரியான நிலைப்பாடு தான் சனியும் கேதுவும் உண்டு. ஆக இந்த சனியும் கேதுவோட நிலைப்பாடுகளை நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நன்றாக புரிந்து கொண்டாதான் நாம சனி கேது வந்து இணைவுகள் எந்தெந்த பாவத்தில் இருந்தால் எது எது மாதிரியான பிரச்சனைகளை தரும், இல்ல நல்லது தரும் கெட்டது தரும்னு நம்ம புரிந்து கொள்ள முடியும். சரி, இந்த சனியும் கேதுவும் இணைந்து சனியும் கேதுவும் இணைந்து லக்ன பாவத்தில் இருந்து விட்டால் நான் சொன்னதாங்க. அப்போ அந்த ஜாதகர் எப்படி இருப்பாரு? ஒரு மெத்தனத்தின் உருவமாக இருப்பார். ஒரு ஞாக கேதுவை பத்தி நம்ம என்ன சொல்லணும்னா, கேது வந்து ஒரு சித்தரை போன்றது, சித்தரை போன்றது, சித்தம் சிவமயம் சொல்ற மாதிரி சித்தரை போன்றது. இப்ப எப்படி சிவவாக்கியர் சொன்னாரு, ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்த மா வாடி போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியை, இப்படி பிறக்கிறான் இறக்குறான் பிறக்கிறான் இறக்குறான், எதையுமே கண்டுபிடிக்க முடியலையப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இந்த கேதுவோட எழுது. நட்டக்கல்லை சுற்றி வந்து நாலு புஷ்பம் சாட்டியே நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் அப்படின்னு சொல்லுவார் இந்த கேது டாமினேட்டட் பர்சன். ஏன்னா சாமியை வெளியே ஏண்டா தேடுறீங்க, உள்ளுக்குள்ள இருக்காரு, உள்ளுக்குள்ள இருக்கிறவரே வெளியே ஏண்டா தேடுறீங்கன்னு. சரி, வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும்னு, என்ன சம்பாதிச்சு என்னடா ஆக போகுது, கல்யாணம் பண்ணணும், குழந்தை பெற்றுக்கணும், குழந்தை பெற்று கல்யாணம் ஆகி என்னடா ஆக போகுது, இப்படி இதுக்கெல்லாம் என்னத்துக்கு காரணம், என்ன பண்ண போறோம், என்ன பண்ண போறோம், இப்படியாகவே சிந்தனைகள் வந்து அவருக்கு இருக்கக்கூடியதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். சனிதான் நம்ம சொல்லிட்டோம், டெட் ஸ்லோவா இருப்பாரு. அப்போ இந்த லக்னத்துல வந்து சனியும் கேதுவும் இணைந்திருந்தால் எப்படி இருக்கும்? இப்படியாகத்தான் இருக்கும். அப்போ சிந்தனை வந்து சிவமயமாகவோ இல்ல ஒரு விரக்தியாகவோ ஒரு வெறுப்பாகவோ ஒரு சலிப்பாகவோ ஈவன் நாத்திகராகவோ கூட இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து ரெண்டாம் இடத்துல சனி கேது உட்கார்ந்தா என்ன ஆகும் அப்படின்னா, அப்ப என்ன ஆகும்? ரெண்டாம் இடம் வந்து குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்துல இந்த மெத்தனமும் சலிப்பும் வெறுப்பும் ஆஹ் ஞான விஷயத்தை பிரா பிலாசபியை பேசிட்டு இருந்தோம்னா அப்போ என்ன ஆகும்? குடும்பத்துல இருக்கிறவங்க நம்மள இவனை ஒரு ஓரம் கட்டி வை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சனி பகவானும் கேதுவும் இரண்டும் ரெண்டாம் இடத்தில் இருந்தால் அவனுடைய வாக்கு, சொல், செயல் அனைத்துமே குடும்பத்திற்கு பயன்படாது. அப்போ அவனுடைய குடும்பத்திற்கு பயன்படாது. ஆனால் அவனுடைய சொல்லை கேட்க வெளி உலகம் கேட்கும். ஞானியாக இருப்பார், ஒரு பெரிய ஒரு பிலாசபராக இருப்பார். அவர் பேச்சை வந்து அந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாமே கேட்பாங்க. ஆனா குடும்பத்துல இருக்கிறவன் கேட்க மாட்டான் அப்படின்னு முடிவாயிடும் அவருடைய ரெண்டுல இருந்துச்சுன்னா. அப்ப குடும்பத்துல ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாம டிட்டாச்சா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு. சரி, சனியும் கேதுவும் மூணாம் இடத்தில் இருந்தால் என்ன ஆகும்? மூணாம் இடம் என்ன? வீர தீர தைரியம் அப்படின்னு அர்த்தம், முயற்சின்னு அர்த்தம். அப்ப இந்த முயற்சிக்கு இருக்கா என்னத்த பாஸ் பண்ணி என்னத்த பண்ண போறோம், ஏதோ படிப்போம், பாஸ் ஆனா ஆகட்டும், ஃபெயிலானா ஆகட்டும், நடக்குது நடக்கட்டும், போறது போட்டோம் அப்படின்னு இந்த கர்மா தியரி பேசுற மாதிரி சனி பகவான் வந்து அந்த கேதுவை எடுத்து ஞானத்துல ஞானமும் சத்து விஷயங்களையும் பேசக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளிடும். அப்படி இருக்கும்போது ஒரு முயற்சி இருக்காது, ஒரு இது பண்ணக்கூடாது. ஒரு கார் ஓட்ட கத்துக்கணும், கார் ஓட்டி என்னத்த பண்ண போறோம், தேவைப்படும் போது டிரைவர் வச்சுக்கலாம் அப்படின்னு இப்படி சிந்தனை போயிடும். அப்போ முயற்சி இருக்காது. அப்போ முயற்சி இல்லாத போது என்ன ஆகும்? நமக்கு நம்மளுடைய வாழ்க்கை தரம் பெருசா ஒன்றும் டெவலப்மெண்ட்டுக்கு கொடுக்காது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணலாம். நாலாம் இடத்துல சனி கேது இணைந்தால் என்ன மாதிரி இருக்கும்? அதேதான், சாப்பிடும்போது என்னவோ சாப்பாடு ஏதோ ஒண்ணு போடு அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அது ருசிச்சு ரசித்து டேஸ்ட் பண்ணி ஆஹா ஓஹோ பேஷ் பேஷ்ன்னு சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் எதிர்பார்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம் கண்டிப்பாக. ஆனாலும் படுக்கிறது வந்து பாருங்க, பெட்டு கொடுத்தாலும் ஒரே மாதிரி சிந்தனை இருக்கும், கட்டாந்தரையாக இருந்தாலும் ஒரே மாதிரியாக சிந்தனை இருக்கும். அப்போ சொல்ல போனா அவர் பெட்டே இருந்தா கூட கீழே தரையில தான் படுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சனி கேது காம்பினேஷன் இந்த ஃபோர்த் பிளேஸ். சரி, அஞ்சுல சனி கேது இருந்தால் என்ன அர்த்தம்? அப்ப புத்திர தோஷமா கேது ஐந்துல இருக்காரு, சனி ஐந்துல இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அப்படின்னு சொல்ல முடியாது. மற்ற கிரக பாயிண்ட்டையும் நம்ம முடிவு பண்ணணும். பட் ஐந்தாம் இடத்தில் சனி கேது இருக்கும்போது குழந்தைகள் பிறக்கும், ஒரு சிலருக்கு பிறக்காமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு, ஒரு சிலருக்கு பிறக்கும். ஆனாலும் அந்த குழந்தையுடன் இந்த ஜாதகர் இணைந்து வாழ்வதற்கு வாய்ப்பில்லை. குழந்தைகள் கொஞ்சம் பெருசான உடனே அதுக்கு பாட்டுன்னு அது பறந்து செல்லக்கூடிய நிலைக்கு போயிடுமே தவிர இவரு இந்த பேரண்டல் அட்டாச்மெண்ட் அந்த குழந்தைக்கு இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு முடிவாகும். அப்போ குழந்தையும் நம்ம பெற்றுக்கலாமே தவிர அந்த குழந்தையும் ஊருக்காக பெற்ற மாதிரி கணக்காயிடும். கரெக்டா? கிடையாது, ஊருக்காக. இப்போ அந்த பெரிய ராஜாவா ஆயிடுவாரு குழந்தை, ஆனா அந்த இவருக்கு சம தொடர்பு இல்லாமல் இருக்கும். அது மாதிரியான சூழ்நிலை வந்துடும். அதே மாதிரி சனி கேது ஆறாம் இடத்துல இருந்தா என்ன ஆகும்? சனி கேது சேர்ந்தாவே ஒரு மனந்த மனநிலை எப்படி இருக்கும்? எல்லாத்துலயும் பற்றற்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போ ஆறாம் இடத்துல இருக்கும்போது ஒரு சர்வீஸ் பண்ணணும்னு ஒரு சிந்தனை இருக்குமா? இருக்காது. இல்ல கடன் வாங்கணும்னு சிந்தனை இருக்குமா? இருக்காது. இல்ல ஒருத்தனை அடிச்சு கிடிச்சு சண்டை போட்டு வம்பு தும்பு வழக்கு ஏற்பட்டு கோர்ட்டு கேஸுக்கு போனோம்னா அதுவும் இருக்காது. அப்போ எதுவுமே இருக்காது, இல்லாமல் இருக்கும். அப்போ எதை பத்தியும் ஒரு சிந்தனை இல்லாத, அப்ப நோய் நொடியும் இருக்காது, எதிரிகளும் இருக்காது, கடன்களும் இருக்காது. ஆனால் கையில காசு இருந்துச்சுன்னா உடனே செலவாயிடும், காசும் இருக்காது கையில, அதுவும் ஒரு வாய்ப்புகள் உண்டு. சரி, ஏழாம் இடத்தில் சனி கேது இருந்தால் என்ன மாதிரியான இருக்கும் அப்படின்னா, நமக்கு நமக்கு என்னதான் ஆசா பாசங்கள் இருந்தாலும் நம்மளுடைய கவுண்டர் பார்ட் வந்து நம்மளுடைய மனைவி நமக்கு ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நிலையில இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அப்போ எத்தனை மனைவி கட்டினாலும் அந்த தாம்பத்திய சுகம் வந்து, தாம்பத்திய சுகம்னு சொல்லக்கூடாது, மனைவி சுகம். அந்த மனைவி சுகம் என்பது கேள்விக்குறியாகவே மாறும். சரி, எட்டாம் இடத்திலே சனியும் கேதும் இருந்தால் என்ன அர்த்தம்? கண்டங்கள் வருமா அப்படின்னா வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் உயிர் போகாது. உயிர் வந்து பூரண ஆயுளை தரும் சனியும் கேதுவும் இணையும் போது. ஏண்டானா காரகோ பாவனாஸ்தி சனி பகவானுக்கு அந்த இடத்துல எட்டாம் இடத்துல உண்டு. அப்படி வரும்போது சனியும் கேதுவும் இணைந்தும் போது நித்திய கண்டம் பூரணாயுசு அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க, அது இதுதாங்க. அப்போ அடிக்கடிக்கு கண்டங்கள் மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் ஆயுளுக்கு பங்கம் இல்லை, ஆயுள் நீடிக்க வாய்ப்பு உண்டு. சரி, ஒன்பதிலே சனியும் கேதுவும் இணைந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவர் பல்வேறு சாமியார்களை நோக்கி படையெடுப்பார். பெரிய ஞானிகள், சித்தர்கள், முனிவர்கள் இவர்கள் யார் யார் எங்கெங்க இருக்காங்களோ அவங்களெல்லாம் தேடி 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 போவார். எந்த வேலைக்கு போனாலும் பக்கத்துல என்ன இருக்கு ஏது இருக்குன்னு பார்ப்பார். கோவில், குளம், குட்டை என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் பார்ப்பார். அப்போ எதையோ தேடுதல், எதையோ தேடுதல், என்ன தேடுறாருன்னு அவருக்கே புரியாது. ஆனால் தேடுவார். என்ன தேடுறாருன்னே புரியாத ஒரு புரியாத புதிரை தேடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். நீ என்ன ஏன் தேடுற அப்படின்னு அந்த போய் கேட்டான்னு வச்சுக்க, எனக்கு ஒண்ணும் இல்லை, சும்மா போனா இப்படி பார்த்தேன் அப்படின்னு தான் சொல்லுவான். ஆனா உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு தேடுதல் இருக்கும் நிச்சயமாக. இதுதாங்க ஒன்பதாம் இடத்துல. அப்ப என்ன அர்த்தம்னா, ஒரு சந்தோஷத்தை என்ஜாய் பண்ண மாட்டார். ஒரு ஊருக்கு போனோமா, நல்ல ஹோட்டல்ல போனோமா, நல்ல காஃபி சாப்பிட்டோமா, நல்ல டிஃபன் சாப்பிட்டோமா, அந்த ஊரை சுத்தி பார்த்தோமா, ஜாலியா இருந்தோமா, இதெல்லாம் இருக்காது. எங்கேயோ எங்க குட்டையிலையும் முட்டையிலையும் போயிட்டு எங்கன்னா தேடி தேடின்னு இருப்பார். சந்து பந்துல கோயில் இங்க கோயில் எல்லாம் போய் எல்லா கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு இருந்தாங்கன்னா இது மாதிரி ஒன்பதுல சனிக்கு அது இருக்கிறவன் திடீர்னு பார்த்தா திரும்பி பார்த்தா ஆள் காணும். எங்கன்னா பார்த்தா எங்கன்னா ஒரு ஒரு கோயில் வராண்டால உட்காந்து அவங்ககிட்ட பேசின்னு இருப்பார். சாமி கூட பார்க்க மாட்டார், மூலஸ்தானத்தை கூட பார்க்க மாட்டார். இது மாதிரி ஆளுங்களாம். ஏன்னா பட் அவங்க தேடுதல் வேற எங்கோ இருக்குது மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, அதே மாதிரி சனி கேது பத்தாம் இடத்தில் இருந்தால் தொழில கெட்டிக்காரனா இருப்பார். ஆனால் எந்த தொழிலையும் ஒரு பற்றுடன் செய்ய மாட்டார். அண்டா தண்டா தரப்பேன் சார், மூணுனா மூடுவேன் சார், மனம் போன போக்குல இருப்பேன் சார், நீங்க என்னை பார்த்துட்டு நான் இருந்தேன்னா வாங்க, இல்லைன்னா போங்க அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அவங்களுக்கெல்லாம் பத்துல சனி கேது தான். பணத்து மேல ஒரு அக்கறையே இருக்காது. பணம் சம்பாதிக்கணும் கொல்லணும்னு அக்கறையே இருக்காது. ஆனா ஃபார்ச்சுனேட்லி இந்த சனி பத்துல சனி கேது இருப்பவர்களுக்கு ஃபார்ச்சுனேட்டா அவங்களுடைய குடும்பத்துல வந்து ஓரளவுக்கு கம்ஃபோர்ட்ஸ் வந்து இருக்கும். ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து நன்றாக இருக்கும். அதுல அது நீங்க கரெக்டா பார்க்கலாம். அடுத்தபடியாக பதினொன்னுல சனி கேது இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எந்த வேலைக்கு போனாலும் ஒரு நஷ்டத்தை தம்ப சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். பெரும்பான்மையாக நஷ்டம் வரும். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து திடீர் யோகங்கள் வரும். ஒரு புதையல் யோகம் கூட வரும். ஒரு சிலருக்கு கேல யோகம் வந்து அது குருவும் கேதுவும் சேரும்போது கேல யோகம். பட் இவருக்கும் ஏதோ ஒரு யோகம் வரும். ஆனால் அது வெரி வெரி ரேர் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு அர்த்தம். ஆனால் பெரும்பான்மையான நேரங்கள்ல மேக்சிமம் வந்து ஒரு அதிர்ஷ்டம் என்பது என்ன என்று கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு அர்த்தம். அடுத்தபடியாக பன்னெண்டாம் இடத்துல சனி கேது காம்பினேஷன் இணைந்திருந்தால் எப்படி இருக்கும்?
தலையை வச்சார்னா தூங்கிடுவார். ஒரு மணி நேரம் பொறுத்து மறுபடியும் மூச்சுக்குவார். அப்புறம் பார்த்தா மூச்சுன்னு இருப்பார். ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மூச்சு இருப்பார். அப்புறம் பார்த்தா மறுபடியும் தூங்குவார். அப்புறம் ரெண்டு மணி நேரம் மட்டும் மூச்சுக்குவார். அப்போ ஒரே இரவுல ரெண்டு மூணு முறை முழிப்பு வந்து ஏறக்குறைய உடனே ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் முழித்து கொண்டு இருப்பார் இரவு நேரங்களில். தாம்பத்திய சுகத்துக்காக ஏக்கமும் இருக்கும். அதே நேரத்தில் பேரின்ப சுகத்துக்கும் ஏக்கம் இருக்கும். ஆனால் அது என்னது, அது எப்படி அனுபவிப்பது என்ற ஒரு வழிமுறை வாய்க்கால் தெரியாத ஒரு மனிதராக இருப்பார். ஆனாலும் மனசுக்குள்ள ஏதோ ஒரு ஓட்டம் ஓடிக்கொண்டே இருக்கும். இரவு நேரங்களில் படுத்தா தூங்கிடுவான், ஒரு மணி நேரம் பொறுத்து எழுந்துக்குவான், அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூச்சு நிற்பான், அப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் தூங்குவான், அப்புறம் ரெண்டு மணி நேரம் மூச்சுக்குவான், அப்புறம் ஒரு மணி நேரம் தூங்குவான். விடிய காலம் சன்ரைஸ் ஆன பிறகு தூங்கினே இருப்பான். இதுதான் சனி கேது பன்னெண்டில் இருக்கக்கூடிய நிலை. அப்போ சனி கேது பத்தி இந்த அளவுக்கு டீட்டெயில்டா நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறது நல்லது. அப்போ இது ஒன்ஸ் புரிஞ்சுட்டீங்கன்னா அப்போ இது மாதிரியான ஜாதகரை பத்தி நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இப்போ சனி கேதுனால இன்னொரு மைனஸ் ஒண்ணு இருக்கு, மேஜர் மைனஸ். இந்த சனி கேது வந்து ஒன்னாம் இடத்துலயோ இல்ல மூணாம் இடத்துலயோ இருந்து விட்டால் இந்த ஆண்மை கோளாறு வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படின்றான். ஏன் இது ஒண்ணுக்கும் மூணுக்கும் ஒன்னாம் இடம் லக்ன பாவத்திலையும் வீர தீர தைரியமான வீரியஸ்தானத்திலுமான மூன்றாம் இடத்திலையும் இந்த சனி கேது காம்பினேஷன் இணையும் போது ஆண்மை கோளாறு, ஆண்களாக இருந்தால் ஆண்மை கோளாறு ஏற்படுவதற்கு காரணம் உருவாகிறது. என்ன காரணம் அப்படின்னா, சனி என்பவனும் அலிகிரகம், கேது என்பவனும் அலிகிரகம். அப்போ இந்த ரெண்டு அலிகிரகங்கள் சேரும்போது இந்த அலித்தன்மை வந்து அதிகமாகிறது அப்படின்றாங்க. அப்போ அலித்தன்மை அதிகமானதுனால இந்த ஆண்மை பலம் வந்து லக்ன பாவத்திலே சனி கேது இணைந்தாலோ மூன்றாம் இடத்தில் சனி கேது இணைந்தாலோ இந்த நிலை ஏற்படுகிறது. தனித்தனியாக இருந்தா இந்த ப்ராப்ளம் வராது கண்டிப்பா. ஒரு ரெண்டு காம்பினேஷன் வரும்போதுதான் இந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் லக்னாதிபதியினுடைய பலத்தையும் மூன்றாம் அதிபதியினுடைய பலத்தையும் நம்ம முடிவு செய்த பிறகு இதை ஓப்பனாக சொல்ல முடியுமே தவிர எடுத்த உடனே சொல்ல முடியாது. ஆனால் பாசிபிலிட்டி இருக்கு என்பதை மட்டும் நம்ம உணர வேண்டும். அன்பிற்கினியவர்களே, இந்த சனி கேது காம்பினேஷனை பத்தி இந்த அளவுக்கு நீங்க புரிந்து கொண்டிருப்பீர்கள். இது குறித்த உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ஸ்ல கொடுங்கள். நீங்க கமெண்ட்ஸ்ல இது இதே போல வேறு வேறு வீடியோக்கள் என்ன மாதிரியான வீடியோக்கள் வேணும் என்பதையும் நீங்கள் கமெண்ட்ஸ்ல கொடுங்கள். மறக்காதீர்கள். புதியவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பாருங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடையும்.
உங்கள் நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் AstroBalaVellore. நன்றி.